இலங்கையில் சுதந்திர தினம் தமிழர்களுக்கு ஒரு கேடா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி நான்காம் திகதி இலங்கை சுதந்திரம் அடைந்தது. இலங்கை சுதந்திரம் அடைந்தது என்றால் அப்போதைய இலங்கையில் இருந்த இரண்டு மிகப்பெரிய இனக்குழுக்களுக்குள்ளே பெரும்பான்மை இனக்குழுவான சிங்களவர்களுக்கு மட்டும் ஆங்கிலேயர்கள் அதிகாரங்களை வழங்கிவிட்டு சென்றமையாகும். மிக சரியாக சொல்லப்போனால் ஆங்கிலேயர்கள் இலங்கை தமிழர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்துவிட்டு போன நாள்தான் பிப்ரவரி நான்காம் திகதி. ஆட்சியை பகிர்ந்தளிக்காமல் அன்று ஆங்கிலேயர் விட்ட மாபெரும் தவறானது ஈழம் கொழுந்துவிட்டு எரிய வழிகோலியது. அந்த கோரத்தின் தொடர்ச்சிதான் ஏறத்தாழ ஆறு லட்சம் மக்களையும் ஒரு வலுவுள்ள இளைய சந்ததியினரையும் கொடூரமாக அழித்துவிட்டு சென்றுவிட்டது. நாங்கள் தனி ராஜ்யமாக இருந்தோம். எங்களுக்கென்றும் ஒரு தனி நாடு இருந்தது. எங்களுக்கு என்று ஒரு தனிப்படை இருந்தது. அந்த படைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தது முற்றுமுழுதாக தமிழ் ராஜ்யத்தையே இல்லாமல் செய்த நாள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி. இது உண்மையில் எமது சுதந்திர தினம் அல்ல. இலங்கை தமிழர்களை பொறுத்தவரைக்கும் இது ஒரு அடிமைத்தனத்திற்கு வித்திட்ட ஆரம்ப நாள். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டில் போர்த்துகேயரினால் இலங்கையின் கரையோர பிரதேசம் கைப்பற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டில் ஒல்லாந்தரின் ஏகாபத்தியத்திற்கு இலங்கையர்கள் அடிமைப்பட வேண்டி ஏற்பட்டதுடன் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டளவில் பிரித்தானியரின் ஆக்கிரமிப்பின் காரணமாக கந்த உரரட்ட சிங்களவர்கள் என்று அழைக்கப்படும் மலைநாட்டு சிங்கள மக்களை தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் வாழ்ந்த இலங்கை மக்களும் மீண்டும் அடிமை நிர்வாகத்திற்கு உட்பட வேண்டி ஏற்பட்டது. இலங்கையர்களின் சுதந்திர போராட்டம் இங்கிருந்தே ஆரம்பமாகின்றது என்று கூறலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு உரரட்டம் என்ற மலையக பெருங்கலகம், ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொஸ்வத்தை கிளர்ச்சி, ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிம்பேதென்ன கிளர்ச்சி, ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மல்வத்து விகாரையின் கிளர்ச்சி, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மாத்தளை பெருங்கிளர்ச்சி முதலான கிளர்ச்சிகள் ஆரம்பமானவை நாட்டு மக்கள் இழந்த சுதந்திரத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ளும் நோக்கத்துடனேயாகும். அதன் பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டில் முழு நாடும் பிரிட்டனின் நிர்வாகத்திற்கு உட்படுத்தப்பட்ட யுகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி முடிவுக்கு வந்தது. காலனித்துவத்திலிருந்து நவ காலனித்துவத்திற்கு கைமாறும் சதியே நமது சுதந்திர நாள். ஆட்சியையும் அதிகாரங்களையும் பொறுப்புகளையும் தமிழர்களிடமிருந்து பறித்து சிங்களவர்களிடம் ஒப்படைத்த நாள் இது.
சுதந்திரம் என்பதை விட தமிழர்களுக்கு அது ஆங்கிலேயர்களும் சிங்களவர்களும் சேர்ந்து செய்த தந்திரம் மட்டுமே. சுதந்திர நாள் என்பது தமிழர்களுக்கு ஒரு கரிநாள். ஆனால் தமிழர்களுக்கு அன்றிலிருந்து இன்று வரை இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லை. என்றைக்கு வாழேந்திய சிங்கக்கொடி வானில் சுதந்திரமாக பறக்க தொடங்கியதோ அன்றிலிருந்து இதே வாழேந்திய சிங்கக்கொடியின் பின்னணியில் தமிழர்கள் கொன்றளிக்கப்பட்டே வந்தனர். கொடியை ஏந்தியபடியே முப்படையினரும் தமிழர்கள் மீது செய்த கொலைகள் இந்த கொடியை பார்த்தவுடனேயே வந்து போகின்றன. ஒவ்வொரு வருடமும் இந்த நாள் கொழும்பில் பாதைகள் மூடப்பட்டு ஒத்திகைகள் மேற்கொள்ளப்பட்டு அணிவகுப்புகள் நடத்தப்பட்டு தான் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆனால் உண்மையிலேயே மக்கள் சுதந்திரத்தை உணர்கின்றார்களா? இலங்கையின் ஒரு புறத்தில் பெரும்பான்மையின மக்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபுறத்தில் சிறுபான்மையினமான தமிழ் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் மனித பண்புகளுடன் சக தமிழினத்தின் உரிமைகளை மதித்து இந்த நாட்டுக்கு வெள்ளையர்களிடமிருந்து கிடைத்த சுதந்திரம் பரவலாக்கப்படும் என பார்த்தால் நிலைமை முன்பை யுகத்தை விட மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. தன் நாட்டின் சுதந்திரத்தை கொண்டாடும் பெரும்பான்மையினரும் அவர்களை அடையாளப்படுத்தும் இராணுவமும் தமிழர்களின் நிலத்தை அபகரித்து வைத்துக் கொண்டிருக்கின்றது. இவ்வேளையிலும் அதனை மீட்பதற்கான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இராணுவம் நிலத்தை விட்டு வெளியேற முடியாதபடி வேலியிட்டு நிற்கின்றது. தமிழர்கள் இந்த நாட்டின் சொந்த குடிகள். ஆனால் இன்று வரை சொந்த நாட்டில் அகதிகளாகவே வாழ்ந்து வருகிறார்கள். யுத்தத்திற்கு பின்னர் தமிழ் மக்கள் தரப்பிலும் சுதந்திர தினத்தில் தன்னையும் இணைத்து அனுஷ்டிக்கும் போக்கு ஆங்காங்கு காண முடிகின்ற போதும் உணர்வுபூர்வமான பங்களிப்பாக அது இல்லை என்பதே நிதர்சனம். அகதிகளாகவும் அனாதரவாகவும் குடும்பங்கள் சொத்துக்கள் இழந்தவர்களாகவும் அரசியல் உரிமைகளையும் அடிப்படை உரிமைகளையும் பறி கொடுத்தவர்களாகவும் இருக்கும் ஒரு சமூகத்திற்கு சுதந்திரம் ஒரு கேடா என்கின்ற நிலை. சமத்துவமும் சகவாழ்வும் சம உரிமையும் சகல மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய நாளே இலங்கைக்கு உண்மையான சுதந்திர நாள். தற்போதுள்ள அரசாங்கத்திலாவது இவை தமிழர்களுக்கு கிடைத்தாலொழிய எல்லையில் சுதந்திர தினம் தமிழர்களுக்கு ஒரு கரிநாள் தான்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.